மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை காண aanmeegam Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ வாங்க, பிறக்கப் போகின்ற டிசம்பர் மாதம் உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது, உங்களது குடும்பம் எப்படி இருக்கும், திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, உத்தியோகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறையுமா, தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகுமா, உங்களது கடன் பிரச்சனை தீருமா என்ற முழுமையான விளக்கத்துடன் இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி உங்கள் ராசிக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, உங்கள் ராசியிலேயே குரு பகவான் வக்ரமடைந்த நிலையில் இருக்கிறார். தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும், பஞ்சமஸ்தானத்தில் கேது பகவானும், சப்தமஸ்தானத்தில் சூரிய பகவானும் புதன் பகவானும், தொழில் ஸ்தானத்தில் சனி பகவானும், லாபஸ்தானத்தில் ராகு பகவானும் சஞ்சரித்து வருகின்றனர். மற்றும் இந்த மாதத்தில் கிரக மாற்றங்கள் என்னென்ன நடக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி சுக்கிர பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மற்றும் டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி சூரிய பகவான் விருச்சக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது மார்கழி மாதம் ஆரம்பிக்கிறது. டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி சுக்கிர பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மாதத்தில் சுக்கிர பகவான் இரண்டு முறை பெயர்ச்சி அடைவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த நிலையில் கிரக மாற்றங்கள் மற்றும் இந்த மாதத்தின் கிரக நிலைகளை காணும் பொழுது டிசம்பர் மாதத்தின் தொடக்கத்தில் மிகவும் மகிழ்ச்சியும் பல வகைகளிலும் வளர்ச்சி தரும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையப் போகிறது. வெளி வட்டாரத்தில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் அனைத்துமே மிக எளிதாக வெற்றி அடையும். எதிர்பார்த்த பண வரவு கிடைப்பதுடன் எதிர்பார்த்த அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படக்கூடும். உங்கள் ராசிக்கு குரு பகவான் சஞ்சரித்து வருவதால் குடும்பத்துக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழ்வீர்கள். தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருவதால் கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. செவ்வாய் பகவானின் அருளால் பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவார்கள். திருமண முயற்சிகள் சாதகமாக முடியும். சுப நிகழ்ச்சிகளை திட்டமிட்டபடியே நடத்தி முடிப்பீர்கள். பஞ்சமஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரித்து வருவதால் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் வீட்டு விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்வீர்கள். சிலர் வெளி மாநிலங்களில் உள்ள புகழ்பெற்ற புண்ணிய தலங்களுக்கு செல்லும் வாய்ப்புகள் உண்டாகும். இதுவரை இருந்து வந்த உடல் உபாதைகள் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படும். டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி சுக்கிர பகவான் தனுசு ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மகர ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான திருப்பு முனையான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரித்து வருவதால் அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலை காணப்படும். வேலைகளில் உற்சாகமாக ஈடுபடுவீர்கள். உயர் அதிகாரிகள் உங்கள் ஆலோசனைகளுக்கு உரிய அங்கீகாரம் கொடுப்பார்கள். குரு பகவான் உங்கள் ராசிக்கு வக்கரமடைந்து இருப்பதால் இந்த மாதத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும். உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் இந்த மாதத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். லாபஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரித்து வருவதால் தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விடவும் விற்பனையும் லாபமும் கூடுதலாக கிடைக்கும்.
அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறுவதாக இருக்கும். சக வியாபாரிகளால் மறைமுக போட்டிகள் ஏற்படக்கூடும். வரவு செலவுகளில் இந்த மாதத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியமாகிறது. தைரிய வீரிய ஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருவதால் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த மாதம் மகிழ்ச்சி தருவதாக அமையும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு உண்டாகும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு பல வகைகளிலும் இந்த மாதம் அனுகூலமான மாதமாக அமையப் போகிறது. டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி சூரிய பகவான் விருச்சக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு சஞ்சரிக்க இருப்பதால் மார்கழி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து பண வரவு உங்களுக்கு கணிசமாக உயரும். புதிய ஆடை ஆபரணங்கள் சேரும். மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எதையும் சாதிக்க வேண்டும் என்ற மன உறுதி ஏற்படும். பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்குவீர்கள். உங்கள் ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் புதன் பகவான் சஞ்சரித்து வருவதால் கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படும். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவார்கள். செவ்வாய் பகவானின் அருளால் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டாகும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். குடும்பத்துடன் விருந்து விசேஷங்களுக்கு சென்று வருவீர்கள். ராசியில் குரு பகவான் வக்ரமடைந்த நிலையில் இருப்பதால் உறவினர்களால் உதவி உண்டாகும். அதே நேரத்தில் அவர்களால் சிறு உபத்திரமும் ஏற்படலாம். எனவே உறவினர்கள் வகையில் சற்று பக்குவமாக நடந்து கொள்வது இந்த மாதத்தில் நல்லது. லாபஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரித்து வருவதால் வெளி வட்டாரத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதை கூடும். பஞ்சமஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரித்து வருவதால் வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் உங்கள் ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்வார்கள். அவர்கள் மத்தியில் உங்களுடைய கௌரவமும் அதிகரிக்க போகிறது. உங்கள் ராசிக்கு குரு பகவான் வக்ரமடைந்த நிலையில் சஞ்சரித்து வருவதால் அலுவலகத்தில் இதுவரை இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலை மாறும். உங்கள் பணிகளில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் இந்த மாதத்தில் கிடைக்கும். நிர்வாகத்தினரிடம் எதிர்பார்த்த கோரிக்கைகள் நிறைவேறும். டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி சுக்கிர பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகிறார். தொழில் ஸ்தானத்தில் சனி பகவானும் சுக்கிர பகவானின் சேர்க்கையால் தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் சுமாராகத்தான் கிடைக்கும். வீண் விரயமும் ஏற்பட சாத்தியம் உள்ளது. இந்த மாதத்தின் இறுதியில் புதிய முயற்சிகளை தவிர்ப்பதுடன் வியாபாரத்தை விரிவுபடுத்தும் முயற்சிகளையும் இந்த மாதத்தில் நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். சக வியாபாரிகளால் மறைமுக போட்டிகளை சந்திக்க நேரிடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த மாதம் பல வகைகளிலும் முன்னேற்றம் தருவதாக அமையும். தைரிய வீரிய ஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருவதால் புகுந்த வீட்டு உறவினர்கள் மத்தியில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். கணவரின் பாராட்டுகள் கிடைக்கும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு சிறப்பான பலன்களை இந்த மாதத்தில் ஏற்படக்கூடும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். கார்த்திகை ரெண்டு மூன்று நான்காம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற டிசம்பர் மாதம் யோகமான மாதமாக அமையப் போகிறது.
சூரிய பகவானால் நீங்கள் எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி உயர்வு ஒரு சிலருக்கு ஏற்படும். தொழிலை விரிவு செய்ய முயற்சிப்பீர்கள். செவ்வாய் பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். உங்கள் ராசியில் குரு பகவான் வக்ரமடைந்த நிலையில் இருப்பதால் அலைச்சல் குறையும். குடும்பத்தில் நிம்மதியான நிலை ஏற்படும். சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஆட்சியாக சஞ்சரிப்பதால் வேலை பளு அதிகரிக்கும். அதிகாரிகளின் கவனம் உங்கள் மீது இருக்கும். உங்கள் ரகசியங்களை இந்த மாதத்தில் யாரிடமும் வெளிப்படுத்த வேண்டாம். சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நல்லது. அதே போல பணியாளர்களை அனுசரித்து செல்வதும் இந்த மாதத்தில் அவசியம். வருமானம் அதிகரிக்கும். வெளிநாட்டு தொடர்புகள் ஆதாயத்தை ஏற்படும். இந்த மாதத்தில் இரண்டு முறை சுக்கிர பகவான் பெயர்ச்சி அடைவதால் உங்கள் நிலையில் மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படும். வீடு, நிலம், நகைகள் வாங்குவதில் முதலீடு செய்வது நன்மை தரும். குழந்தைகள் நலனில் கூடுதல் கவனம் செலுத்துவதும் வாழ்க்கை துணையின் ஆலோசனையை ஏற்று செயல்படுவதும் உங்களுடைய வாழ்க்கையை வளமாக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற டிசம்பர் மாதம் நன்மையான மாதமாக அமையப் போகிறது. மாதம் முழுவதும் சுக்கிர பகவான் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதியான நிலை இருக்கும். புதிய பொருள் சேரும். பிறருக்கு கொடுத்து உதவிடக்கூடிய அளவிற்கு உங்களுடைய நிலை உயரும். ஒரு சிலர் குடும்பத்துடன் கோவில் வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். உங்கள் ராசியில் குரு பகவான் வக்ரமடைந்து இருப்பதால் பெரியோர்களால் ஆதரவால் வேலைகளை முடிப்பீர்கள். முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் பகவானால் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். நினைத்ததை நடத்தி முடிப்பீர்கள். தன்னம்பிக்கையும் தைரியமும் இந்த மாதத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். ராகு பகவானால் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். எதிர்பாராத வருமானம் உண்டாகும். அந்நியர்களால் கூட உங்களுக்கு லாபம் உண்டாகும். தடைப்பட்டிருந்த தொழிலில் மாற்றம் ஏற்படும். முயற்சிக்கு ஏற்ற லாபத்தை இந்த மாதத்தில் ராகு பகவான் உங்களுக்கு வழங்குவார். சனி பகவானால் புதிய தொழில் தொடங்க முயற்சி செய்தவர்களுக்கு வெற்றி உண்டாகும். வேலை தேடியவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றமும் பதவி உயர்வும் உண்டாகும். பஞ்சமஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரித்து வருவதால் வாழ்க்கை துணையின் உடல்நிலையில் அக்கறை கொள்வது அவசியம். மிருகசீரிடம் ஒன்று இரண்டாம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற டிசம்பர் மாதம் முன்னேற்றமான மாதமாக அமையப் போகிறது. செவ்வாய் பகவானால் உங்கள் முயற்சிகளை வெற்றியாக்குவார். தடைப்பட்ட வேலைகள் அனைத்தும் முடியும். வரவேண்டிய பணம் வரும். சகோதரர்கள் வகையில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். வழக்கு விவகாரம் சாதகமாகும். லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் ராகு பகவானால் வருமானம் உயரும். கலைத்துறையினருக்கு மதிப்பு கூடும். வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாகும். ஒரு சிலருக்கு புதிய பதவி பொறுப்பு கிடைக்கும். இந்த மாதத்தில் சுக்கிர பகவான் இரட்டை பெயர்ச்சி அடைவதால் வாழ்க்கை துணையிடம் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றமும் பதவி உயர்வும் உண்டாகும். வருமானம் பல வழிகளிலும் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். சிறிய தொழிலிலும் எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாகும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். நன்றி, வணக்கம்.